காலையிலேயே வந்தாச்சு. அப்படியே லைவ் வந்து பார்ப்போம் வாங்க. இந்த வாரம் வந்து நிறைய வந்து கிடாரிங்க வந்துருக்கு, ரெட் அண்ட் ஒயிட்டு இந்த மாதிரி எல்லாம் அப்படியே பார்ப்போம். நல்லா சந்தை வந்து கூட்டமாகவே வந்து இருக்கு. அப்படியே உள்ள வந்து போய் பார்ப்போம். நம்ம பூரா வந்து வளர்ப்பு கிடாரிங்க தான் எக்கச்சக்கமாக வந்து தெரியுது கூட்டம். ஆளுங்க தலைங்க தான் நிறைய தெரியுது. கிடாரிங்க எவ்வளோ வந்திருக்குன்னு தெரியல, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். அதான் சரியான சைஸாக இருக்குது இதெல்லாம். சூப்பராக வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க ரெண்டு. எல்லாம் வந்து கொண்டு போகிறாங்க வாங்கி. நம்ம வந்து எல்லாம் தரமான கிடாரிங்க. என்ன ரேட்டுங்களும் அதுக்கேற்ற மாதிரி போகும். முப்பதாயிரத்துக்கு மேலே தான் இந்த மாதிரியெல்லாம் எடுத்தீங்கன்னா. நம்ம வந்து வீடியோஸ் லேட்டாக தான் வந்து எடுப்போம். ரெட் அண்ட் ஒயிட் வந்து இங்கே ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு. Hi bro, hi bro, good morning. எல்லாம் வந்து உள்ளே கொண்டு போகிறாங்க இப்போ தான் மார்க்கெட்டுக்குள்ளே. ஸோ ரேட்டுங்கெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைவில் வந்து கேட்க மாட்டோம். ஏன்னா தனியாக தான் வீடியோஸ் வந்து எடுத்து அப்லோட் பண்ணுவோம். ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது தெரியும். நம்ம வீடியோஸ் வந்து எடுத்து போடுவோம். அதில் வந்து உங்களுக்கு வந்து ரேட்டெல்லாம் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்துடும். வீடியோஸ் வந்து ஒரு பத்து மணி போல் வந்து அப்லோட் பண்ணுவோம். இப்போ அப்படியே ஒரு லைவ் பார்ப்போம். Hi bro, hi bro, good morning. So இந்த மாதிரி இடத்துங்களாம் உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் வந்து போகும். இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் இதுவே பதினாறு பதினேழு சொல்லுவாங்க, பேசி ஏதோ பதினாலு பதினஞ்சுக்கு முடிப்பாங்க. Good morning bro, good morning. இதெல்லாம் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க, எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல.
இந்த காசு குட்டி உங்களுக்கு காட்டணும்.
சின்ன கிடாரி ஒயிட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
ஆ இருபத்தி மூன்றைக்கு வாங்கினது, மூன்றைக்கு இருபத்தி ஏழாயிரம் சொன்னாங்க.
எவ்வளோ சொன்னாங்க? இருபத்தி மூன்றரை. ஆஹா.
உங்களுக்கு தெரிஞ்சாதான் அவரு உங்கள் பார்சரு ஒன்றரை லட்சம் ஜெர்மன் குட்டி
ஆ இது என்ன பிரீடு? ஜெர்மனா?
ஜெர்மன் ஜெர்மன் இது.
ஆ ஆ
இதே மாதிரி எங்கிட்ட ஓட்டம் இருக்குது. சின்ன குட்டி இருபத்தி ஏழுக்கு வாங்கினான், இது விலைக்கு போகலாம்.
ஆ இருபத்தொன்று ரேஞ்சில் சொல்லியிருக்காங்களா? இருபத்தஞ்சு சொல்லிது.
காம பாருங்க, காம பாரு, பயங்கரமாக காம பாரு.
ஆ இதெல்லாம் எத்தனை மாதம்ண்ணா இருக்கும்?
இதெல்லாம் ஒரு அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் ஜெர்மன் குட்டி இதெல்லாம்.
அஞ்சு மாதம் ஆகும்.
பயங்கரமா இருக்கு. அஞ்சு மாசம் தான்.
முடிஞ்சிச்சாப்பா?
ஆ முடிச்சிச்சு. இருபத்தி மூன்றரை முடிச்சிச்சு.
இருபத்தி மூன்றையா? இருபத்தி மூணுக்கு வந்து முடிஞ்சிருக்காங்க. இந்த ஜெர்மன் பிரீடுன்றாங்க. அது நல்லா இருக்கு கிடாரி, ஆனால் சின்ன கிடாரி. வியாபாரம் வந்து முடிச்சிட்டாங்க. நான் சொன்னதை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரேஞ்சு தான் சொன்னேன். நான் சொன்னதான் அது முடிஞ்ச ரேட்டுக்கு எங்கேயோ இருக்குது. ஸோ அவ்வளோதான். அதெல்லாம் சின்ன கொட்டி தான். நல்லா ரேட் எப்படி போகுது பாருங்கள். இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் அப்லோடு பண்ணுவோம். இல்லை பழைய வீடியோஸும் இருக்கும் பாருங்கள். போன வாரத்தை அதுக்கு முன்ன வாரத்தை எல்லாமே. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ இது வந்து ஜெர்சி இதுதான். இந்த மாதிரி கலரில் வந்து இந்த வாரம் நிறைய வந்திருக்கு. போன வாரம் வந்து எதுவுமே இல்லை, இந்த வாரம் நிறைய வந்திருக்கு இந்த கலரில். ஆய் திருசாமி, எல்லா வீடியோஸும் கமெண்ட் பண்ணுறேங்க. ஸோ பார்த்துட்டு தான் இருக்கும். Good morning bro, good morning. எப்படி இருக்கீங்க? ஸோ இவர் ஒருத்தர் வந்து ரெகுலராக வந்து எல்லா வீடியோஸும் கமெண்ட் பண்ணுவார். திருசாமி, துரைசாமியா? Okay, sorry sorry Duraisamy. நல்லா சந்தை வந்து நல்லா கூட்டமாக தான் தெரியுது இந்த வாரம். நான் இந்த மாதிரி கிடாரி வந்து எல்லா ஊருக்கும் தாங்காது. ஸோ ஒரு சில ஊருக்கு ஓகே, ஒரு சில ஊருக்கெல்லாம் வெயிலுக்கு தாங்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எட்டு போங்க. ஸோ நல்லா ஜெர்மன் பிரீடு தான் இதுவும். சரியான சைஸில் இருக்குது இதெல்லாம். எப்படி இருக்கு பாரு கிடாரிங்க.
ஏன் சார்
வணக்கம்.
தலைவர் வந்துக்கிறாட்டுங்க.
ஆஹா
ஏதோ குட்டி வாங்குறதுக்கு ஏதோ பாட்டி வாங்க மாட்டேங்குது.
ஆ
நின்றுட்டு இருக்கிறார். இருங்க இருங்க வரட்டு இருங்க இருங்கன்னு வந்தாரு.
ஆஹா வந்துக்குவாங்க.
கேட்டால் பதிலே பேச மாட்டார்.
ஆ
ஏன் அவர் வாடிய வாடிய அவரே தூக்கின்னு போய் ஏற்றினா போவார்.
அதுதான்.
அது கூட பேச மாட்டார். ஏன் எந்த ஊருக்கார எந்த ஊருக்காரன்னு கேட்டால் பேசவே மாட்டார்.
ஆ
வாராங்க போறாரு.
ஆஹா ஆ
கோடி சட்டை கலர் சட்டை. ஏன்னா பேசுறதுக்கு என்ன இருக்குது? அவர் லோடு கொடுக்கட்டும் கொடுக்காத போட்டோம்.
அவ்வளோதான். ஆ ஆ
என்னப்பா எந்த ஊருக்காரன்றா கம்முனே இருக்கிறார் அவன். ஏன்னா அவரே தூக்கிட்டே போவார். வாடிக்கை அப்படியே பேசிட்ட மாட்டான்.
அதேதான்.
கொடுக்குறது இல்லைன்னு கூட சொல்லிட்டு கம்முனே இருப்பாங்க.
Hi bro, hi bro, good morning, good morning. சந்தை நல்லா வந்து கூட்டம் தெரியுது. எக்கச்சக்கமான கிடாரிங்க இருக்கு. ரெண்டு நாள் முன்னாடி மழை பெஞ்சிருக்கு போல, அங்கங்க சேரு.
Good morning bro, good morning. சந்தை நல்லா கூட்டமாக தெரியும். சந்தைக்கெல்லாம் வந்து வரீங்கன்னா இந்த டைமுக்குள்ள நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இருங்க. காரிமங்கலம் காரிமங்கலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாலே போதும். ஸோ அதுக்கு பின்னாடியே ஒரு நூறு மீட்டர் பின்னாடி வந்தீங்களாவே இந்த சந்தை பார்த்தலாம் நீங்கள்.
கொஞ்சம் வலி
அந்த சைடு போவோம் நம்ம. இன்னைக்கு நல்லா ஏகப்பட்ட கிடாரிங்களாக கொண்டு வந்திருக்காங்க ஒவ்வொருத்தருமே. ஸோ அதனால் வந்து பாருங்க நிறையா வந்து வச்சுருக்காரு. வரேன் இருங்க, அப்புறம் வரேன், அப்புறம் வரேன் இருங்க. ஸோ அப்புறமா தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரேட்டுங்க இதுங்கெல்லாம் வந்து கேட்போம். ஆனால் இதுங்களாம் சனை பருவத்துக்கு ஸ்டேஜிங்க தான். இதுங்கெல்லாம் முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேலே இந்த மாதிரி கிடாரிங்களாம்
ஹலோ. ஆ
எல்லாம் நிறைய கிடாரிங்க இருக்கு. ஹெச்எப் கவெல்லாம் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்களுக்கு வந்து ஒரு ஏழாயிரத்துலேருந்தே கிடைக்கும். கிடாரிங்களை பொறுத்து ரேட்டுங்க. எல்லாம் கிடாரியை பொறுத்து ஏழாயிரத்துலேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏழாயிரத்துலேருந்து நாற்பது ஐம்பது அறுபது அறுபது எழுபது வரைக்கும் வந்து போதுங்க.
அப்படி போய் அப்புறம் பேசிக்கலாங்க.
சேரு வேறு அங்கங்கே இருக்குது. சொன்ன சின்ன கிடாரியெல்லாம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஏதாச்சும் பால் மாடு இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கிடாரி எடுத்துகிட்டு போய் வளர்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க சூப்பரான கிடாரிங்க. இதுங்கெல்லாம் வந்து ஒரு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் அந்த மாதிரி வந்து ஆகக்கூடிய கிடாரிங்க. ஹெச்எப் ஜெர்சி எல்லாத்துலேயும் வச்சுருக்காங்க.
நாம கேட்டா இவன் என்னமோ மாதிரி போன. யாருப்பா புஸ்தகர? யாரு பாரு? அவர் தானா?
எல்லாம் ஜெர்சி தான் ப்ரோ. இந்த சைடு வந்தீங்களா? எல்லாம் சின்ன கிடாரி வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாம் பால் குடிச்சிட்டு இருக்க கிடாரி.
என்னடா சுடிய கரெக்டா தாவு சொல்லி
எது கேட்டாலும் தரோங்க. ஜோடியா கேட்டாலும் தரோம், ஒண்டியா கேட்டாலும் தரோம்.
வா வியாபாரம் பேசிட்டு வராங்க இதெல்லாம்.
கண்ணு எப்படி கண்ணு பாரு, கண்ணு யார மேய்ச்சேரிக்காரன் தான் நானும் நானும் மேய்ச்சேரி தான் பாரு.
ஏய், அவன் மேய்ச்சேர்ந்தா இவன் நான் தருமபுரி, இவங்க எங்க ஆளுங்க?
ஆ உங்காளுங்க.
ஏய் வயிற்றுக்காரா,
அப்படியே நம்ம அந்த சைடு போவோம். அதெல்லாம் வியாபாரம் நடந்துட்டு இருக்குங்க. நிறைய வரும். இப்போ ரெண்டு வாரமாக வந்து இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் கம்மியாக தான் வருது. வணக்கம். வகார் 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 வரோம், அப்புறம் வரோம். எல்லாம் ஜெர்சிங்க இந்த சைடு. ஸோ எல்லாம் வந்து வீடியோஸ் வந்து எடுக்க தான் கூப்பிடுவாங்க. நம்ம அப்புறமா தான் எடுக்கணும். எக்கச்சக்கமான மாடுங்க தெரியுது. நான் அந்த சைடு போனாங்களா பால் மாடுங்க வந்து நிறைய இருக்கும். அப்படியே ஒரு ரவுண்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். வளர்ப்பு கிடாரிங்க இந்த சைடு ஜெர்சி ஹெச்எப் எல்லாம் கலந்து இருக்குங்க.
ஒரு போடு போடு, எவ்வளவு எவ்வளோன்னு ஆட்டி எடுத்து பிடிச்சி கிடக்கு.
ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து போவாதுங்க. இந்த மாதிரி மாடுங்க. இது வந்து தனி வளர்ப்பு மாடுங்க, அது தனியாக இருக்கும். இதுங்கெல்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு ஒரு ப்ராப்ளம் இந்த மாதிரி மாடுங்கள்லாம். சரியான மாடு வந்திருக்கு இந்த வாரம்.
நீ அவளுக்கு பிடிச்சிக்குவியா? ஏன் பிடிச்சிக்க மாட்டோம்?
இது என்ன எவ்வளவு பிடிச்சிக்கிற? ஏழரை கூட. ஏழாயிரம் கூட. அசவர் உள்ள போவார. அதுக்கு எவ்வளவு பிடிச்சிக்கிற? அந்த விலைக்கு கேளு.
இவ்வளவு தூரம் சொல்றேன், நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்கன்னா அப்புறம் நானா தூக்கிட்டு போறேன். அதுக்கு வேணாங்கிற அப்படியே அவரு.
அப்படியே வந்து இந்த சைடு வந்துங்களா நாட்டு மாடுங்க. நாட்டு மாடுங்க வந்து கம்மியாக தான் வரும் இந்த சைடு.
அவரு பேசுறவே வரதில்ல. ஏய், அவன் தலைமையில மாடு நாம ஐயாயிரம்
அப்படியே நம்ம வந்து கைப்பாலுங்க வந்து பார்ப்போம். நாட்டு மாடுங்க வந்து இந்த அளவுக்கு வந்து கிடையாது. எல்லாம் வந்து இந்த சைடு வந்தாங்களா தான் பால் மாடு சென மாடுங்க. எல்லாம் பால் மாடுங்க. நல்லா சரியாக தான் வந்துருக்கு மாடு இந்த வாரம். இவ்வளோ கூட்டமாக இருக்கு பாருங்க சந்தை. அதான் பத்தாம் ஒன்றும் வந்துட்டே இருக்குங்க மாடு. எல்லாம் ஜெர்சிங்க தான் நிறைய இந்த சைடு இருக்கு. ஹெச்எப் அந்த சைடு இருக்கும். எல்லாம் இப்போ வந்து இறக்கிறாங்க ஒவ்வொன்றா கொண்டு வந்து.
அது எப்படி?
ஸோ ரெண்டு நாள் முன்னாடி மழை பெஞ்சதுக்கு இந்த அளவுக்கு சேறு இருக்குது. இன்றைக்கெல்லாம் மழை பெஞ்சிருந்தா அவ்வளோதான். சரி ஓகே, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து வீடியோஸ் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். வீடியோஸ் வந்து எடுத்து அப்லோட் பண்ணுவோம். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். அதில் ரேட்டுங்க ஸோ எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ பால் என்ன இது எல்லாமே. வளர்ப்புக்குன்னு தனியாக வீடியோஸ் வரும். பால் மாடு சன மாடு அது தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வரும். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். ஏன்னா அப்படியே வந்து ரேட்டுங்க இதெல்லாம் கேட்போம். அதெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு கன்றோட. ஸோ இதுக்கெல்லாம் கேட்போம். நம்ம வீடியோஸ் வந்து எடுப்போம். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். Thank you for வாட்சிங். நான் லைவ் போட்டாங்களா வீடியோஸ் எடுக்க லேட் ஆகிடும்.